ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
Eight, seven, six, five, four, three, two, one. Happy.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி எட்டு.
ஒழுகூன் இரத்தமொடு பொது திருப்புகழ் ஆபோகி ராகம் ஆதிதாளம்.
ஒழுகூ நிறத்தமொடு தோலொடு உயர்கால் கரத்தின் உருவாகி
ஒழுகூ நிறத்தமொடு தோலொடுத்தி
உயர்கால் கரத்தின் உருவாகி உருத்தாய் வயிற்றினிடையே உதித்து உழல் மாயமிக்கு மறு காயம்.
ஒரு தாய் வயிற்றினிடையே
உதித்து உழல் மாயமிக்கு மறு காயம். காயம் பழசாயிரை பொடிலையா விருத்த பரிதாபமுற்று மடியாமுன்
காயம் பழசாயிரை பொழிலையா
பரிதாபமுற்று மடியாமுன் பரிவார் உளத்தில் முருகா என சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாயே.
பரிவாய் உளத்தில்
முருகா என சொல் பகர்வாழ்வெனக்கும் அருள்வாய். எழுவாகணத்தில் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி.
எழுவானகத்தில் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி.
எழுவானகத்தில் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி.
எழுவானகத்தில் இரு நாலு திக்கில்
இமையோர் தமக்கும் அரசாகி. எதிரேறு மத்த மதவாரணத்தி இனிதேறு கொற்றமுடன் வாழும்.
எதிரேறு மத்த மதவாரணத்தில்
இனிதேறு கொற்றமுடன் வாழும். செழுமாமணி பொனழற்பாழ்படுத்து செழுதி பிழைத்து மதில் கோலி.
செழுமாமணி
பொனகப்பாழ்படுத்து செழுதி பிழைத்து
மதில் கோலி.
திடமாடரக்க கொடு போய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே.
திடமோடரக்கர் கொடு போய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே.
அறியாமுள் பரிவால் உளத்தில் முருகா என சொல் பகல் வாழ்வெனக்கும் அருள்வாயே.
பரிவார் முழத்தில் முருகா என சொல் பகர்வார் எனக்கும் அருள்வாயே.
திடமாடரக்க கொடு போய் அடைத்த சிறை மீள விட்ட பெருமாளே.
திடமோடரக்கர் கொடு போயடைத்த
சிறை மீள விட்ட பெருமாளே. ஏ.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி எட்டு. ஒழுகூனிரத்தமுடு பொது திருப்புகழ். ஒழுகூன் இரத்தமொடு தோலுடுத்தி உயர்கால் கரத்தின் உருவாகி. பரந்துள்ள ஊன் மாமிசம் இரத்தம் இவைகளுடன் தோல் கொண்டு மேயப்பட்டு உயரமாக உள்ள கால்கள் கைகள் இவைகளுடன் ஒரு உருவமாகி ஒரு தாய் வயிற்றினிடையே உதித்து உழல் மாயமிக்கு வரு காயம். ஒரு தாயினுடைய வயிற்றில் தோற்றம் கொண்டு பிறந்து அலைச்சலித்தரும் மாய உணர்ச்சி மிகுந்து வருகின்ற காயம் இந்த உடல். பழசா இரைப்பொடு இளையா விருத்த பரிதாபமுற்று மடியாமுன். பழமை அடைந்து மூப்பு உற்று இரைப்பொடு மூச்சு வாங்குதலால் இளையா இளைப்பு சோர்வு அடைந்து விருத்த பரிதாபம் கிழவன் என்னும் பரிதாப நிலையை அடைந்து இறந்து போவதற்கு முன்பாக பரிவால் உளத்தில் முருகா எனச் சொல் பகர்வாழ்வு எனக்கும் அருள்வாயே. அன்பு கலந்த உள்ளத்துடனே முருகா என்ற உனது திருப்பெயரை குறிக்கும் சொல்லை நான் சொல்லும்படியான வாழ்வை என்னையும் பொருட்படுத்தி எனக்கு அருள்வாயாக. எழுவானகத்தில் இரு நாலு திக்கில் இமையோர் தமக்கும் அரசாகி. விளங்குகின்ற வான் அகத்தில் விண்ணுலகிலும் இரு நாலு திக்கில் எட்டு திசையிலும் உள்ள தேவர்களுக்கெல்லாம் அரசனாகி எதிர் ஏறு மத்த மத வாரணத்தில் இனிதேறு கொற்றமுடன் வாழும். அந்தேவர்களுக்கு எதிரே அவர்கள் முன்னிலையிலே ஏறும் விளங்குகின்ற மத்த வாரணத்தில் செருக்குள்ளதும் மதம் பொழிவதுமான வெள்ளை யானையாம் ஐராவதத்தில் இன்பகரமாக ஏறி வரும் வெற்றி நிலையுடன் வாழ்ந்த செழுமாமணிப்பொன் நகர் பாழ்படுத்து செழு தீ விளைத்து மதில் கோலி. செழுமை வாய்ந்த அழகிய பொன்னுலகை பாழ்படுத்தி பெரும் தீயிட்டு பாழ்படுத்தி அந்த ஊரை மதில் போல வளைத்து திடமோடு அரக்கர் கொடுபோயடைத்த சிறை மீளவிட்ட பெருமாளே. திடத்துடனே வலிமையுடன் அரக்கர்கள் கொண்டு போய் சிறையிலிட்ட தேவர்களின் சிறையை நீக்கி அவர்களை வெளியிட்ட பெருமாளே, அன்பு கலந்த உள்ளத்துடனே முருகா என்ற உனது திருப்பெயரை குறிக்கும் சொல்லை நான் சொல்லும்படியான வாழ்வை என்னையும் பொருட்படுத்தி எனக்கு அருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.